ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று இரவு முடிவதற்குள் இப்பதிவை நீ முழுமையாக கேட்டுவிடு. நாளை விடியலில் இதுவரை காணாத பெரும் மகிழ்ச்சியை நீ காணப்போகின்றாய். ஆம் தங்கமே, உண்மையைத்தான் கூறுகின்றேன். நிச்சயமாக இதை கேட்டுவிட்டு நிம்மதியாக கண்மூடி உறக்கம் கொள். உன்னுடைய அழுகைக்கான கடைசி இரவு இதுவாகத்தான் இருக்கும். உன்னை என்னுடைய பாதையில் நானே இழுத்தேன். பிறகு ஏன் தங்கமே இந்த அழுகையும் கலக்கமும் உனக்குள் இருக்கின்றன? என் பாதையில் நீ பயணிக்க வேண்டும் என்ற தருவாயில் உனக்கான சோதனை காலம் அனைத்தும் ஆரம்பித்து விட்டது. அதில் ஒவ்வொரு கணமும் உன்னுடைய நம்பிக்கை, நிதானம், பொறுமை, அன்பு, பக்தி இவை அனைத்தையும் அப்பா நான் சோதிப்பேன். அது உனக்கு கஷ்டத்தை தருவதற்காக அல்ல. வாழ்க்கையின் பக்குவத்தையும் ஆன்மீகத்தின் மகத்துவத்தையும் நீ அறிய வேண்டும் என்பதற்காகத்தான். நீ பயணிக்கும் வழியில் என் துணை உனக்கு நிச்சயமாக இருக்கும். ஆனால் உன் வழியில் சில முள்களும் இருக்கத்தான் செய்யும். கவனமாக நடந்தாலும் சில முள்கள் உன்னை காயப்படுத்தும். காயம் வலியை உண்டாக்கும். அந்த வலியை தூக்கி எறிந்து பயணித்தால் இறுதியில் மலர்கள் நிறைந்த செம்மையான பாதையில் உன் வாழ்க்கையின் பயணம் இருக்கும். யார் இருந்தாலும் யார் இல்லாமல் போனாலும் உன்னுடைய முருகன் நான் உன்னுடன் இருப்பேன். இந்த கடினமான பாதைகளில் நீ கடந்து வந்தாய் என்றால், இன்று நீ கடந்து வந்தாய் என்றால், நாளை முதல் உன் இஷ்டப்படியே உன்னுடைய வாழ்க்கையை வாழ நேரிடும். நீ எதையெல்லாம் நினைத்தாயோ, நீ எதையெல்லாம் நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ, நீ நினைத்தது, கேட்டது, ஆசைப்பட்டது என அனைத்துமே நடக்கவிருக்க போகின்றது. உன் இஷ்டப்படியே உன்னுடைய வாழ்க்கை உனக்கு அமைய போகின்றது. உன்னுடைய வாழ்வில் நான் விளக்கேற்றி விட்டேன். இனி உன்னுடைய வாழ்வு மிக ஒளிமயமாக இருக்கும். உனது குடும்பம், தொழில் மிக சிறப்பாக இருக்கும். நீ நல்லது மட்டுமே நினைத்து கொண்டிருந்தால் உனக்கு நடக்கவிருக்கும் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உனக்கு ஜெயத்தை மட்டுமே இனி உன் வாழ்க்கையில் நான் கொடுக்க போகின்றேன். சந்தோஷமாக இருப்பாய். உன்னுடைய குழப்பங்கள் அத்தனையும் தீரப்போகின்றது. பல கேள்விகளுக்கான விடையை தெரியாமல் நீ தவித்து கொண்டிருக்கின்றாய். உன் அத்தனை கேள்விகளுக்குமான பதில் கூடிய விரைவில் உனக்கு கிடைக்கும்.
இதுவரை காணாத பெரும் மகிழ்ச்சி உன் வாழ்க்கையில் தேடி வரும். சற்றும் எதிர்பாராத அதிர்ஷ்டம் உன் வீட்டின் கதவை தட்டும். உன்னை தேடி நல்ல செய்தி வரும். நீ அதிகமாக கவலைப்படும் விஷயங்கள் அனைத்தும் இன்றுடன் தீர்ந்து நாளை திடீர் திருப்பம் உண்டாகி உன் மனம் மகிழும்படியான நல்ல விஷயங்கள் வரும். நீ போகும் வழியெங்கும் உன் அருகில் உன் நிழலாக உன் அப்பா நான் வருவேன். நீ எதற்காகவும் இனி பயப்பட தேவையில்லை. நீ துவங்கும் நற்காரியங்களை உனக்கு சாதகமாக அமையுமாறு நான் மாற்றித் தருவேன். என்மேல் நம்பிக்கை வைத்து நீ உன் காரியங்களை செயல்படுத்து. இன்று நிம்மதியுடன் உறக்கம் கொள். நிச்சயம் நல்லது நடக்கும். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.